நடிகர்கள்
இந்த கலைக்குழுவின் சார்பாகவும் அருமை அன்னார் தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் கருணாஸ் அன்னார் அவர்களுக்கு எங்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
அடி கஞ்சி கலைய கொண்டு களையெடுக்க போகையிலே
களையெடுக்க போகையிலே
அடி அத்த மக வருவான்னு ஆசையோட காத்திருந்தேன்.
அத்தமக வருவானு ஆசையோட காத்திருக்கேன்.
ஏ
பாய் ஓ பாய்
ஓ டேய்
பாய் பாய் ஓ பாய்.
டேய் டேய் என்னடா ஓ பாய் பி பாயின்னு? பாய்னா பாயின்னு சொல்லு.
அப்படி இல்லைங்க, ஒரு ஆளை கூப்பிடுறோம்.
ஆ
ஏ சின்னசாமி அப்படி இது பாய் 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 சொல்ல முடியாதுல.
ஆ ஓ
அதே ஆள் ஆளுகளை கூப்பிட்டு பாய் பாய் ஓ பாய். யார
என்னடா நடக்குது? ஓ
இந்த பாயில படுத்தா கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் முடியும்.
அப்புறம் வாங்கணும் மாணவனா பாய் யாரோட படுக்கணும்?
இந்த இந்த பாயில படுத்தா கல்யாணம். பாய் வேணுமா?
அந்த பிள்ளை கொடுங்க முதல்ல, அதுக்கு தான் கல்யாணம் முடியணும்.
உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுச்சா? ஓ கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆளுங்கிறீங்க தொங்கிருச்சு.
ஏ மதுரை தொங்கல்ல சொல்றாரு. அண்ணே அக்காவுக்கு பாய் வாங்கி கொடுங்க.
ஏங்க அக்கா,
எதுக்குப்பா தம்பி நீ எதுக்கு வாங்கி கொடுக்க சொல்றான்னு தெரியுது. அக்காவுக்கு பாய் வாங்கி கொடுத்து என்னைய படுக்க சொல்லிட்டு நீ அக்கா ஜோலி வைக்கலாம்னு.
ஐயா
நீ நீ படுக்கிறதுக்கு ஒரு பாய் போதுமா? ரெண்டு பாய் வாங்கி விற்கணும்.
ஐயா நம்மளுக்கு சோழியே பாய் விற்கிறதாங்க.
ஏங்க நீங்க ஒரு பாய் எவ்வளோ, ரெண்டு பாய் எவ்வளோ?
ஒரு பாய் ஒன்னாயிரம் ரூபா தான்.
என்னது
ஒன்னாயிரம் ரூபா.
என்ன இவ்வளவு சீப்பா சொல்றாரு?
ஒரு பாய்.
ஒன்னா ரூபா தாங்குறாரு. என்னது என்னையா சொல்லி தொலைகிற?
நம்ம நம்ம கம்பெனிங்க, நம்ம நம்ம கம்பெனி வீட்டு கம்பெனி தாங்க.
அண்ணா இதை கொஞ்சம் நல்லா ஏத்துக்கணும், ஏதோ பேசா இருக்க மாதிரி இருக்கு. ஆ வீட்டு கம்பெனி
பூரா நம்ம அப்பா அம்மா தங்கச்சி தம்பி எல்லாமே நாங்களா வறுத்துக்கிறோம், நாங்களா பின்னிக்கிறோம். நூல் எல்லாமே நாங்கள் தான் சொந்த வியாபாரம்.
நீங்களாம் அறுத்துக்குவீங்க, நீங்களாம் பின்னிக்குவீங்க.
அவன் நாங்களா பின்னிக்கிறோம்.
எங்க குடும்பம் பாய் கம்பெனியில பெரிய கம்பெனி, படுக்க பாய்
அது அது மாதிரி உங்களுக்கு
படுக்க பாயா?
பெரட்டி அடிக்கலாம்.
இதுல எத்தனை பேர் படுக்கலாம்?
நீங்க இதுல அஞ்சு பேர் படுக்கலாம், நீங்க ஒரு ஆள் படுத்தா போதும்.
அண்ணா பாய வர நான் தான் சொல்றேன்.
ஏண்டா கிறுக்கு பயலே, அஞ்சு பேர் எப்படா படுக்க முடியும்?
சரியா சரியா
என்னடா லூசு தனமா பேசிட்டு இருக்க?
சரி அண்ணன் பேசுற, அண்ணன் பேசுற.
இதுல எத்தனை பேர் படுக்க முடியும்னு நீங்க?
ஓ ஓ பாய்காரே பாய்,
ஐயா நீங்களும் அப்படித்தான் கூப்பிடுறீங்க.
நீ அப்படித்தானே சொல்லிக்கிட்டு வந்த?
ஆமா ஆமா ஐயா ஆத்தா, இதுல ஒரு ஆளு படுக்க ரெண்டு ஆளு படுக்கலாம்.
என்னங்க
உங்க தந்தை உங்க தந்தை மாதிரி.
ரெண்டா எங்க விரிச்சு காட்டுங்க? நான் நம்ப மாட்டேன். ஏன் இரியா, அமைதியாரியா அமைதியாரியா, நான் உன்னை நம்ப மாட்டேன்.
ஏன்னா தம்பி தொழில சுத்தமா இருக்கிறாப்புல.
பாயை விரிச்சு காட்டுங்க.
ஐயா நான் வெறிக்கிறேன் ரெண்டு பேரும் என்ன
நிஜமா ரெண்டு பேர் படுக்கலாமா? எங்க பாய வேகமா விரிங்க.
யார் அந்த பாய்க்காரு?
படுத்து பாருங்க.
நான் எப்படிங்க படுக்க முடியும்? ரெண்டு பேர் படுக்கலாம் சொன்னீங்களா?
ஏய் சேப்பிரியா வாமா, சேப்பிரியா வா.
ஒரு ஆளு படுத்தாச்சு, இன்னொரு ஆளு.
அண்ணே அண்ணே, ஏய் ஏப்பா பாய் சரியில்லையா? பாய் சரியில்லையா இல்லை என் வாய் சரியில்லையா?
ஏய் என்ன கீழே சொரிஞ்சுக்கிட்டு இருக்க?
அரிக்குதுல.
ஏய் படுக்கிற பாயில படியா.
இது மூணு பேர் படுக்கலாங்க.
மூணு பேர் எப்படி படுக்க முடியும்?
நீங்க படுத்துக்காம படுப்பா படுங்க. ஏ போப்பா, ஏ உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு. அப்பாடா போ, கோளாரப்பா, பின்னாடி வருது வண்டி. ஆத்தா பாய் வேணுமா வேணாமா?
எனக்கு பாய் வேணாம் போங்க.
ஏன்
ஐயா எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் படுத்து காட்டுங்க, நான் அப்புறம் சொல்றேன்.
சந்தேகமா இருக்கா?
போங்க, நீ படு, நீ இங்க படு, நீ படுங்க, இங்க வாங்க நீ.
நான் படுக்கிறேன்.
ஏய் இது என்னடா கருப்பம்? நாடகம் வந்து
சேப்பிரியா சேப்பிரியா வாமா. சேப்பிரியா
அண்ணே பாய் வியாபாரத்தை கெடுக்காதீங்கண்ணே.
என்ன நீங்க
ஏண்டா உன் கூட நாடகத்துக்கு வந்து என்னென்ன கன்றாவியா நான் பார்க்க முடியும்?
அண்ணே நம்ம பாய் வியாபாரம் வந்து பொம்பளைக்கு மட்டும்தானே, ஆம்பளைக்கெல்லாம் விற்க முடியாது.
என்ன எப்படி விற்கிற?
நீ காசே கொடுத்தாலும் எனக்கு வேணாம். உன் காசெல்லாம் வாங்கி நான் அப்படி போல பொழைக்க வேணாம். நான் பொம்பளை ஆள் வியாபாரம்.
இருங்க வரேன். உனக்கு பாய் வேணுமா? ஏய் இருயா.
அண்ணே நீங்க பாய் எவ்வளவு சொல்றீங்க?
ஆ உங்களுக்கு நான் விலைய சொல்லலையே தலைவா. உங்கள்ட்ட யாரு நான் பாய் வித்தது?
ஏங்க அவங்களுக்குன்னா பாய் எவ்வளோ, எனக்குன்னா பாய் எவ்வளோ?
உங்களுக்கு நான் ஓசியா கூட தருவேன்.
ஏய் எனக்கு ஓசியா தருவாயா?
ஏ தனப்பிரியா, ஐயோ
செனப்பிரியா இல்லையா, ஜெயப்பிரியாயா?
உனக்கு நான் இந்த பாயை மட்டுமா தர்றேன்றேன்.
அண்ணே எனக்கு ஒரு பாய் கொடுங்கண்ணே.
ஏய் போப்பா போ, யாரு போன பாய் தரம்ன்றது?
ஏய் என்னடா நான் கேட்டா முறைக்கிறேன், அந்த புள்ள கேட்டா இதுங்கிறேன்.
அந்த அதான்
ஏய் காசு இல்லாம ஓசியா வாங்குறேன்னு சொல்றியா?
இல்ல காசு கொடுத்தேன் அண்ணே, காசு எவ்வளவு இருந்தாலும் நான் கொடுத்துறேனே. என்னடா கிளை வருதுங்க, என்னடா பாய் வியாபாரி தலை தரிச்சு ஓடுறேன்,
என்ன கிளவி வருதுன்னு சொன்னாங்க, எல்லா பாயும் தூக்கி சுட்டிட்டாரு.
பின்னால வருது எவன் மட்டும் தெரியாம தூக்கிட்டு வந்துட்டான் முண்டை.
ஏய் கிளவி தரையில படுத்து கிடக்காயா?
பாய் அந்த கிழவிக்கு தெரியாம யார் வியாபாரம் பார்த்தது?
என்ன உங்க வியாபாரம் முடிஞ்சா?
இங்கே ஏ இங்கே திரும்பி பின்னாடி திரும்பி அங்கே அந்த பாட்டியோட நடத்த முடிய பாரு.
சாந்தா சாந்தா தாயிர பக்கம் தாயிர சம்பரி ஆடுகளா.
சாஞ்சா தகிர பக்கம் தகிர மரியாடுகளா.
சாந்தா ஏ சாந்தா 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 தாயிர பக்கம் தாயிர சம்பரி ஆடுகளா. பாய் விற்க தானே வந்த, அவனேக்க அடிச்சுக்கிட்டு இருக்க. நீ எப்படி ஆடுற? என்ன பாட்டு பாட சொல்லிட்டு இவன் அடிக்கலாம்னு.
வேற என்ன?
ஐயையே
சாந்தா சாந்தா தாயிர பக்கம் தாயிர சம்பரி ஆடுகளா.
சாஞ்சா தகிர பக்கம் தகிர மரியாடுகளா. சாய வெளுத்து பகலை எடுகளா பழைய எடுகளா.
ரெண்டு ரெண்டு
ஏய் உக்கார. டேய் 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 டேய், ஒன்றும் இல்லம்மா, மாத்திரை இப்பத்தான் போட்டேன், வேலை குயிக் ஆகிக்கிட்டு கொடியா.
ஆமா,
டேய் டேய் நீ டேய்
இப்படி இப்படி பத்து பத்து அடிக்கிறா.
எதுக்குடா எதுக்குடா மாத்திரை போட்ட?
அடே இவன் அடிக்கிற பதிலா என்ன ஏன்டா குட்டி அடிக்கிற? அங்கே
அண்ணா போட்டு தாங்க ஒட்டியாட்டமா அப்படியே பூவா.
அடிய.
என்னடா போ வாடா வாடா.
அவன் எதுக்கு பீரோல?
ஏய், இடியாப்பம்ல வைக்க கூடாது.
ஏய், நீ எதுக்கு பக்கத்துல போனா அவன் எப்படி
ஏடா நாங்க எப்படி இடியாப்பம்ன்றோம், நீங்க இடியாப்பம். ஏய் இடியாப்பம் அல்ல வா.
ஒத்த ரூபா தாரே, ஒரு வடை பத்தட்டு தாரே,
ஒத்துக்கிட்டு வா, இந்த போட பக்கம் போவோம்.
ஒத்தருவா வேண்டாம், உன பதட்ட வேண்டாம், ஒத்துக்கிற மாட்டேனே ஒதுங்கி நில்ல மாமா.
பத்து ரூபா தாரே, ஒரு பதட்டு தாரே, பத்தரை மணிக்கு மேலே நீ வெத்தலை காட்டுக்கு வாயா.
இவனும் கட்டி பிடிக்க மாட்டேன், இவனும் கட்டி பிடிக்க மாட்டேன், என்னையும் கட்டி பிடிக்க விட மாட்டேன். என்னைக்கோ ஒரு நாளைக்கு நல்ல சூப்பர் புள்ள வர்றது.
ஏன் அதுக்கா என்ன அடிக்க வர?
என்னதான் பிரச்சனை? என்னன்னு கேட்டேன்.
என்னடா போடா.
இங்க வாயா, இங்க வா, பக்கத்துல வா, வா வா, ரத்தம் வருது.
ஐயோ வான்னு சொல்லிட்டியே, வா அப்படித்தான்.
நான் பொம்பளை போல நல்லா சிரிச்சுக்கிட்டு போவேன்.
அண்ணே ஒண்ணு
ஓ ஐயா, இவனோட பழக்கத்தை குறைச்சிக்கிறோம்டா.
அண்ணே, எனக்கு அந்த பிள்ளை கூட வேணாம், எனக்கு நீ இருந்தா போதும்.
ஆ ஐயோ அப்படியே நீ நானும் டேய் நீ நானும் கிட்டி தான் அடிக்கலாம். இனிமே இவனோட ரூம்ல தங்கப்படாதடா. என்ன ஒரு மாதிரியா தடவுறேன் டான்ஸ் கிடைக்கல, என்ன ஏறி அடிச்சுவேன் அவனை. என்னம்மா என்ன ஏற்கிற? ஏ என்னம்மா
என்னமா என்னை கேட்கிற, எதுக்கு போட்டிய பாக்குற,
ஹலோ, என்னம்மா என்ன ஏற்கிற? ஏட்டுக்கு போட்டு அடிக்கிற நிக்கிற மா என்னம்மா
என்னமா
அறுத்துட்டு கை வெட்டாட விட மாட்டாங்க.
கொல்லாம விட மாட்டேன். என்னம்மா என்ன கேட்கிற?
இங்க வா, இங்க வா, ஓனா, இங்க வா, இங்க வா. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கலையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி ஏத்தி இப்படி உட்காந்துக்கிறான்.
அம்மா அம்மா அப்ப நினைக்காங்க ஆளை பார்த்து பையன் பழக்க வழக்கத்துல.
இங்க ரத்தம் வருதுன்னு கையை கிடிச்சு சொல்லிட்டே நீ வா வா செய்யறதுக்கு வான்னு கூப்பிடுறாரு.
அம்மா மொத மொத அடிக்க ரத்தம் வரந்தா அதான் ஒரிஜினல்.
என்னடா சொல்ற? ஏண்டா
டேய் ஆம்பளைக்கு தான் நிர்ணயிச்சாடா.
நீ ஏன் என் பக்கத்துல வர மாட்டேங்கிறீங்க? வா.
இங்க வாயா,
கப்ளிங் இல்ல.
இங்க வாயா.
அரிய கம்மக்கார
ஏ அம்மாக்கார
கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறையடி.
ஆமா போறிய அடி பொண்ணாத்தா. ஏ
சும்மா நின்னு சும்மா நின்னு பேசினாக்க என்னத்தா
டேய் சூப்பரா இருக்குடா.
ஏண்டா முகரைய பத்தி ஆட மாட்டியாடா?
உனக்கு மட்டும் நல்ல படந்த முகமா இருக்கு. இந்த புள்ள ஏற்கனவே இளநீ ஊத்துருக்கு.
அருளண்ணே ஐயானே கப்ளிங் வந்து என்னன்னு விளக்கம் சொல்லணுமா?
அப்பா
பின்னாடி வா, பின்னாடி வா. ஏ கேமரா போற ஆஃப் பண்ணுப்பா, கேமரா போற ஆஃப் பண்ணு. அத்தா தாய் குழம்புலாம் எந்திரிச்சு போருங்க. இந்த பையனுக்கு கப்ளிங்கை பத்தி சொல்லிக்கிறேன். எந்திரிச்சு பார்த்தா அப்பா நாடா காண்டு இருக்காங்க, நீ காசை வாங்கு. எப்படி விரட்டி விரட்டி அடிப்பாங்க. நாவல் ஏய் பார்த்து சொல்லியா
தெரியல எனக்கு. நா வ இல் கனி வேடச்சந்தூர்.
பொழந்து வச்சு.
நீ படி.
நாவல் கனியான் மடம் ஆர் தீபன் ஆர் சூர்யா அவர்கள் எனக்கு ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அணிந்த வணக்கம். ஏய் ஐம்பது ரூபா தர வரையா?
ஏய்
ஏய் வேலைக்கு வரையான்னு கேட்டேம்மா.
எங்கடா கூப்பிடுற என்னைய?
ஏய் வேலைக்கு வரையான்னு கேட்டேம்மா.
என்ன வேலைக்கு வர? அந்த ஐம்பது ரூபாய் கொடுத்து என்ன வேலை பார்க்க சொல்ற என்னைய?
அம்மா அவர் தோட்டத்துல மல்லி ஓட்டிருக்காரு.
வாயா. அடப்பா, என்ன பொம்பளை பிள்ளை கூட்டம் வர மாட்டியா?
வருவேன்.
நீ பக்கத்துல வா.
பொம்பளை பிள்ளை கூப்பிடக்கூடாதுமா.
அட இங்க வாயா.
நீ வம்பா கூப்பிடக்கூடாது. அது நல்லா வே அது நீ கூப்பிட்ட வேலைக்கு நல்லா இருக்காதுமா.
நீ ஏன் என் பக்கத்துல வர மாட்டேங்க? இங்க ஏய், இங்க பாரு, இங்க பாரு, ஏய் இங்க பாரு, இதெல்லாம் சொரிய கொடுத்த மாடு.
அம்மா ஏய் நல்ல இங்க நீ வா கட்டிப்பிடி.
என்ன குத்துனாலும் பேசாம ஏய் சீ, போ.
அவனே கூப்பிடுற என்னைய கூப்பிட மாட்டேங்கிற.
நீ ஏதாவது பண்ணி போடுவீங்க.
சரி பத்து வருஷமா நான் இருக்கேன், ஒரு நாளோட கூப்பிட மாட்டேங்கிறேன். அவன் இப்போ வந்தாலும் வா வா வாங்குறேன்.
ஆ வாய பாரு, கிளியா குத்தி வாய் மாதிரி.
உனக்கு தெரியும்
அதுலயே தெரிஞ்சுக்க ஒன்றும் தங்கது
சங்கதியில நீ மாத்திரை ஓடல பார்த்துருக்கா. சாந்தா அடிய கம்மக்கார ஓரத்தில நத்தா கண்டுக்காம போறியா நீ பொண்ணாத்தா. ஏ ஏ பாகான
பாகானே.
ஏ அப்பா
நீங்க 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 ஏன் சார் நீங்க ஏன் சார் கையை கட்டுறீங்க?
டேய் நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், உனக்கு மட்டும் பயப்பட வேண்டியா இருக்கு. திடீர்னு
இங்க வா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க வா. அது ஏன் அவர் பக்கத்துல வந்தா இப்படி கையை வச்சுக்கிறியே? ஏன் இல்லைங்க, மரியாதை கொடுக்குற மாதிரி தெரியலையே.
மரியாதை அண்ணனுக்கு மரியாதையை கருத்து புரியாவே, அதுக்கு தான் மரியாதை அளிக்கிறேன். இதுக்கு இதுக்கு பாதுகாப்பு. நீனு நீனு பார்த்து கை வச்சுக்க.
இங்க வர மாட்டாப்புல, அதனால ஒண்ணும் பயம் இல்லை.
அவனுக்கு தெரியுமல்ல.
வந்தா சிரமம் அவருக்கு தான், பாத்துக்க.
ஐயா கட்டாயம் பாடுங்கண்ணே.
இல்லப்பா, உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன் அண்ணே. உனக்கு மரியாதை கொடுத்தேன் நான் எப்பவுமே.
ஏய் பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஏ வாகான ஆலமரம் ஆலமரம் ஏ ஆல
ஆலமரம் வாழ
வாகான ஆலமரம் ஆலமரம் ஏ ஆலமரம்.
ஆ, அந்த பையன் கரெக்டா செய்யறான்டா.
நடுவுல அந்த பிள்ளைய சென்டர்ல விடுங்க.
ஏ அடா, அவன் ஆள் பார்த்தேன்னு சொல்றேன். டான்ஸ் ஒல்லியா இருந்தா நிக்க சொல்ல மாட்டேன். ஆள் நல்லா இருக்குன்னு ஏச எத்தி வச்சு புத்தியில பார்க்கலாம்னு.
ஜெயப்பிரியாவுக்கு சிமெண்ட் மூட்டை நல்லா இருக்கும்.
சிவனு சிவனு
அண்ணே மாறி ஆடுங்கண்ணே.
ஏ என்ன பாட்டு பாடினா வாகான
ஏண்டா ஆடுறாதான் என்னடா பாத்துக்கிட்டே இருக்க?
ஏய், அப்படியே அந்த பிள்ளை காசு அப்படியே தொங்குது வர்ற, அதான் டொங்காசு.
என்னன்னு கேளியா? நீ என்ன வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க?
அண்ணே அண்ணே, நம்ம நாடாதுக்குள்ள ஜெயப்பிரியாவே போடுங்கண்ணே.
அது சிமெண்ட் மூட்டை அண்ணே ஜெயப்பிரியாவை அதுக்கு தானே போடுறது.
அண்ணே என்ன நாடாத்துல போறியா, நம்ம போட முடியல.
முகரைய பாரு, மூஞ்சி முகரைய. ஜெயப்பிரியாவை எதுக்கு போறதுன்னு சொன்ன?
செய்ய வரியாண்டுதே
நசுக்கு முடியாது ஒழுங்கா பாரு.
அதுக்குன்னா ரதம்
ஆட்டா அடிய பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச சொத்து வேணாண்டி. ஏ பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச சொத்து வேணாண்டி, சத்தியமா நீராட்டா செத்து போவேண்டி. பாட்டு பூட்டு சேர்த்து வச்ச
நான் இல்லைன்னா செத்து போயிருவீங்களா?
சத்தியமா நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே.
நிஜமா?
வாழ்க்கையில்
ஏண்டா அங்கிட்டு பிடிச்சா கூட சரி. இல்லம்மா, இவன் வந்து இட்லி ஊத்துறதுல ஃபேமஸ்.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா உன் பொந்துலன்னா வாய வைக்க.
என்னடா பாட்டு பாடுற?
உனக்கு இந்த பாட்டை சொல்லி கொடுத்தது யாரு?
எனக்கா? இது கவிஞர் கண்ணதாசன் எழுதின பாட்டா? இல்ல, அண்ணன் அருளண்ணன் எழுதின பாட்டு.
என்னது?
அண்ணன் அருளண்ணன் எழுதின பாட்டு.
சீ
ஆமா ஆமா ஐயா, அவங்க உங்களுக்கெல்லாம் ஜாலு ஊத்துனாங்க, எனக்கு மட்டும் போடல.
இந்த என்ன
என்னவா இருக்கா?
இந்த இருக்கே கலப்புற இந்த பொன்னாடை எடுத்துக்க போட்டு
ஆ, எங்க துணைத் தலைவர் கருணாசாமி ஐயா அவர்கள் இங்கே மேடைக்கு வந்திருக்காங்க. ஆனால் மேடைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தா வரமாட்டேன்றாங்க.
இந்த வந்து வந்து
இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பொன்னாடை போத்துவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த இருக்கு இருக்கு இருக்கு.
உள்ள இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏ வாடா, இருக்கட்டும், ஏழை வாடா. நேத்து ராத்திரி தூக்கம் தடி சும்மா அத்தா அத்தா பச்சை கிளி.
ஏய் அச்சா அச்சா பச்சை கிளிடா, ஏன்டா போட்டு பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்புறம் நான் கருத்த கிளியா சொன்னேன்? நானும் பச்சை கிளி தானே சொன்னேனா?
எங்கு பப்புனா இருந்து கொண்டிருக்க எனது பாசமிகு அன்பு மைத்தனர் மருதமணி அவர்களுக்கு தென்னிந்திய சங்கத்துடைய துணைத் தலைவர் அன்புனார் கருணாஸ் அன்புனார் சார்பாக பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
கொடூரமா மருதமணி பய எங்களுக்கெல்லாம். ஏய் நீ முன்னவாமா, ஏய் நீ முன்னவாமா, ஏய் வா விளையாடாத. இன்னைக்கு பூரா ஆளுக்கு பூரா பெரிய பெரிய ஆளுகளா வந்திருக்காங்க. ஆமா ஐயா கவி,
ஏன் குண்டியை திருப்பிட்டே பேசுறீங்க? நேரா பார்த்து பேசுறீங்க.
ஏய் உன்னை பார்க்கல நான் பேச்சே வராதுமா. மருதமணி பயலுக கொடூரமா பயலுகளை பத்து பேரை கூட்டுக்கிறேன். அப்புறம் இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போறதுக்கு. ஏய் நீ முன்ன வாமா,
ஏமா நல்ல பையனா இருக்காரு, உடனே முன்னால் வர சொல்றாரு. ஆமா
பயப்படல. நீங்க எதுக்குமா நான் எதுக்கு பயப்படுறேன்? ஏய் என்னப்பா நானும் பண்ணவா? வா வா தலைவா, நான் அப்படி பண்ணா புரிஞ்சு பின்னாடி அருவா ஒருத்தர் நீட்டு தலைவா, நீ சொல்லிட்டு போயிடுவ. அப்படி பண்ணுன்னு நீ வாடு போயிடுவ. அவன் என் புரிஞ்ச வாயில பண்ண வச்சா வைக்கிறியா?
இவன் மாட்டில் சொல்லிட்டு இருந்தாலும் சில பைக்கத்து பன்னெண்டே முக்கால் கிளம்பி போயிடுறாங்க.
உண்மையிலேயே இளைஞர்களை தான் என் வாழ்க்கைக்கு எனக்கு எனக்கு வாழ வைக்கிறது, எனக்கு இவ்வளோ சந்தோஷமா வாழ வைக்கிறது என்னை பார்த்தா இளைஞர்கள் தான். இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும் மருதமணி பயல்க கொடூரமா.
ஆ
அப்ப ஒண்ணு இப்போ ஒண்ணு அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு,
எங்க ஒண்ணு
அங்கே ஒண்ணு இல்லடா, அங்கே ரெண்டுடா.
ஏ ரெண்டா எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய. ஏய் கொஞ்ச நேரம் இருமா ஐயா சொல்லிக்கிறேன்.
நான் ஒண்ணுமே பண்ணலையா?
தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவர் அவர்களும் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன ஒரு ஆயிரம் ரூபா தருவாருன்னு பார்த்தேன், எப்படி வாங்கிக்கிறோம், நம்ம ஐயா தானே.
இன்னும் கொஞ்ச நாள் நம்ம படத்தில் நடிக்க போறோம்.
கூட்டு போவார், அவர் தான் நடந்துக்கிட்டு இருக்கேன், ஆஜி வாங்கிக்கிடுவோம்.
ஆ ஆ சரி.
ஏப்பா இந்த யூடியூப் சேனல், இந்த யூடியூப் சேனல் இல்லைன்னா எங்களை இந்த உலகத்துக்கு தெரியாது, அது உண்மையான வார்த்தை. யூடியூப் சேனல் மூலமாக தான் இந்த நாங்கள் உலகம் பூரா தெரிஞ்சு வர்றோம். நல்ல முறையில் உங்கள் காலுக்கு பூரா தொட்டு கும்பிட்றேன். நாங்கள் அப்போக்கப்போ ஏதாவது வார்த்தை பேசணும்னா கட் பண்ணி போடுங்க.
ஆமா, மொத அதை செய்யுங்க, சென்சார்ல கட் பண்ணிருங்க.
நாங்கள் ஏதாவது திரிக்கிறதுக்கு எங்கள் மானத்தை விற்று உங்களை திரிக்க வைக்கிறதுக்காக பேசி போடுறோம். இதை உட்காந்து பெரிய அப்படியே ஞானி மாதிரி கவிதையாக எழுதுறாங்க.
கமாண்ட்ல ஒரு லைன்லாம் இல்ல, பத்து லைன் பதினோரு லைன்.
அதுலேயும்
வீட்டில் வீட்டில் பொண்டாட்டிக்கு மிளகாத்தூள் வாங்கி கொடுக்க மாட்டேன். அவன் கமாண்ட் ஓட பாரு, நீ தான் பிரிச்சது, சேப்பிரியா குண்டி தான் பெருசா இருக்கு. அவன் கார்த்திக் ராஜா ஒரு மயிருக்கு பத்து பைசா புண்ணியம்.
கோடி கோடியா சம்பாதிக்க அவனவோ முண்டை செல்லு ரீசார்ஜ் பண்ண வழி இருக்காது, உட்காந்து படுத்துக்கிட்டு இப்படி பேசுறவன் நேருக்கு நேரில் பேசுறேன்.
அது மாதிரி யூடியூப் சேனல் எடுங்க, உங்கள் குடும்பமாக நல்லா இருக்கணும். உங்களும் நீங்களும் அதுக்கு ஒரு பொழப்பு, நாங்களும் பொழப்புக்காகத்தே இது.
உண்மை.
நாங்கள் பொழப்புக்காக கூத்தாடுறோம், நீங்கள் வகரு கஞ்சி குடிக்கிறதுக்காக யூடியூப் சேனல் எடுக்கிறீங்க. ஏதாவது கட் பண்ணி போடுங்க. நான்லாம் அசிங்கமாக பேச மாட்டேன்.
அதெல்லாம் ஐயா அவரு வாயில வராது, நோத்தானமான இடையில.
எப்ப
பேச மாட்டீங்க, ஆனா செய்வீங்களா?
ஆமா, அப்புறம் பேசாதால் தான் செய்வேன்.
அப்படியே அப்படி ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கணும். யாரும் கமான்னு போடாதீங்கய்யா. நான் என்னையா பண்ணேன் உங்களை பாவத்தை? உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்கிட்டு கொடுக்காம இருந்துக்கிட்டேனா, இல்லை ஆயிரம் ரூபா ஏமாற்றி வாங்கினேனா?
இதை கட் பண்ணி ஷார்ட் வீடியோல போட்டு கொடுக்கணும்.
ஏதோ இங்கே இங்கே போகிற பவருக்கு கூலி அவ்வளோதே. நான் உங்களை ஒன்றும் ஏமாத்தலை. ஏதோ சிரிக்கிறீங்க, இந்த சிரிப்பு எங்கேயாவது என்னை பார்த்தோன்னு சிரிக்கிறீங்கல்ல, அது போத்தாதா? அதுக்கு மேலே ஐயா உங்களுக்கு வேணும். கமாண்டு உட்காந்துட்டு எழுதுறேன். ஆனால் கமாண்டு என்னை எழுதுனவன் நாசமாக போயிடுவேன். இன்னைக்கு சொல்கிறேன், கமாண்டு என்னை தப்பு தவறா எழுதுனவன் நாசமாக போயிடுவேன். அவர் குடும்பம் பூரா நாசமாக போயிடுன்னு சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். ஐயா, இங்கே கூடியிருக்கிற இளைஞர் நற்பண்பத்தார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும், எங்களையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய, வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கும், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், காவல்துறையார்கள் காவல்துறை அத்தனை பேர்த்துக்கும், இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழு வேறு நன்றி நன்றி வணக்கம். ஐயா காசிராஜா இங்கே வா. இன்னைக்கு வந்து மிதமான நடிகர் யாரும் வரல.
ஆமா
வேலன் வேடன் விருத்தன்னு சொன்னால், காளிமுத்துன்னு சொன்னால் பேரும் புகழும் பெற்றவர்.
ஆமா.
அக்கா தங்கச்சி அனிதா அவர்கள் ரொம்ப பேசக்கூடியவங்க.
ஆமா,
கவிராஜ் ஐயா அவங்க அப்படியே வாரி வழங்கக்கூடியவங்க.
அவனுக்கு சொல்ல தெரியல.
வார்த்தையில வாரி அவரெல்லாம் நம்ம சொல்றதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கா?